அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய மாணவர்களே, இளைஞர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காயல்பட்டினம் கிளை சார்பாக இளைஞர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி முகாம் ஒன்றை ஏற்பாடு செய்து இந்த வகுப்புடைய முதல் நாள் நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் அல்லாஹுடைய ஆலயத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு இறையச்சமுள்ள இளைஞன். இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டதுடைய நோக்கம், இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது ஏகனாகிய அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, அவன் ஒருவன்தான் இறைவன் என்று நம்பிக்கை கொண்டு, அந்த ஏக இறைவனுக்கு அச்சப்பட்டு பயந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையின் முடிவாக மரணம் என்பது நம்மை சந்திக்க இருக்கின்றது. இந்த மரணத்துக்கு பின்னால் ஃபர்ஸஹுடைய வாழ்க்கை, மண்ணறையுடைய வாழ்க்கையை நாம் சந்திக்க இருக்கின்றோம். அந்த மண்ணறையுடைய வாழ்க்கைக்கு பிறகு ஆகிரத் என்று சொல்லக்கூடிய மறுமை நாளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்டு பண்ண இருக்கின்றான். அந்த மறுமை நாளிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே ஏகனாகிய அல்லாஹ்வுக்கு பயந்து வாழ்வோம் என்று சொன்னால் கண்டிப்பாக மரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையில நாம் இறைவனுடைய அன்பை, மன்னிப்பை பெறலாம்.
இந்த ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த நல்லொழுக்க பயிற்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த தலைப்பு இங்கு தரப்பட்டிருக்கு. அன்புக்குரிய இளைஞர்களே, இறையச்சமுள்ள இளைஞன் எப்படி இருப்பான் என்றால், ஐங்கால தொழுகையில் அவன் மிக கவனமாக நடப்பான். இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களில் அவன் மூழ்கிவிட மாட்டான். போதை பொருட்களுக்கு அவன் அடிமையாகிவிட மாட்டான். வீணான காரியங்களில் அவன் மூழ்க மாட்டான். ஒரு இறையச்சமுள்ள இளைஞன் எந்நேரமும் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையில் இருப்பான். திருமறை குரானோடு அவன் தொடர்பில் இருப்பான். பெண்களுடைய விஷயத்துல இந்த காதல் மோகத்தில் அவன் விழுந்து விட மாட்டான். அவனுடைய குறிக்கோள், அவனுடைய லட்சியம், நமக்கு கிடைத்த இந்த உலகத்துடைய வாழ்க்கையை நாம் சரியான மாதிரிக்கு அமைத்துக் கொள்ள வேண்டும். நிரந்தரமற்ற இந்த உலகத்துடைய வாழ்க்கையிலும் சரி, நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையிலும் சரி, நாளை மறுமையிலே இறைவனுடைய அன்பை பெற வேண்டும் என்ற லட்சியத்தோடு தான் ஒரு இறையச்சமுள்ள இளைஞன் கண்டிப்பாக இந்த உலகத்துடைய வாழ்க்கையில பயணிப்பான். அன்புக்குரிய இளைஞர்களே, மாணவர்களே, இந்த தக்குவா என்று சொல்லக்கூடிய இறையச்சம் உங்களுக்கு மட்டும் கிடையாது. யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த பண்பு கண்டிப்பாக இருக்க வேண்டும். பெரியவர்களா இருக்கட்டும், சிறியவர்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், இளைஞர்களா இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த தக்குவா என்று சொல்லக்கூடிய இறையச்சம் கண்டிப்பாக இருந்தே ஆக வேண்டும். இது இல்லைன்னு வைங்களேன், இந்த உலகத்தில் அவன் எப்படி வேண்டுமானாலும் வாழுவான். நீங்க பாக்குறீங்களா இல்லையா? போதைக்கு எத்தனையோ இளைஞர்கள் அடிமையாகி இருக்கிறார்கள். செல்போன் விஷயத்துல சதா எல்லா நேரத்தையுமே அதிலேயே செலவழிக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? தக்குவா இல்லை. ஹையா அலஸ்ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள். ஹையா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று இறைவன் அழைப்பான். இந்த அழைப்புக்கு பதில் சொல்லக்கூடிய இளைஞன் யார் தெரியுமா? இறைவனை பயப்படக்கூடிய இளைஞன் தான் பதில் சொல்லுவான். இறை பயம் இல்லை என்றால் இந்த அழைப்புக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி சதா இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் அவன் மூழ்கிவிடக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இறையச்சமுள்ள ஒரு இளைஞன் சுபுகுடைய பாங்கு சொன்னால் அந்த பாங்குக்கு பின்னால் பள்ளிவாசலுக்கு ஓடோடி வருவான்.
இறைவனுடைய வேத வரிகளை எப்பொழுதுமே உள்ளத்துல தாங்கி செயல்படக்கூடிய ஒரு இளைஞனாக இருப்பான். யார்? இறையச்சம் உள்ள இளைஞன். அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, இந்த தக்குவாவை நாம் இந்த வளரும் பிரயாணத்திலேயே நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், நீங்க எங்க போனாலும் சரி, உங்களை யாராம் வழிகெடுக்க முடியாது. சைத்தான் பார்ப்பான், ஆஹா இவன் இறைவனுக்கு பயப்படக்கூடியவனா இருக்கிறான், இவனை நாம் வழிகெடுக்க முடியாது என்ற ஒரு நிராசையில் அவன் ஓடியே போயிடுவான். அப்போ தக்குவாதான் ஒவ்வொருவருக்குமே மிக முக்கியமான பிரதானமான பண்பு. இந்த தக்குவா எப்படி வரும்? எப்படி வரும்? இந்த பயான கேட்டதுனாலயா? இல்லை என்றால் இந்த தக்குவா யாருக்கிட்டையாவது கேட்டு பெறக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோமா? இல்ல. இந்த தக்குவாவை கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றார்கள், பிரார்த்தனை செய்தார்கள். இறையச்சத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஏராளமான துவாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு துவா ஒன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இறையச்சம் தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு பிரார்த்தனை. நல்லாதானே போயிட்டு இருந்துச்சுன்னா திடீர்னு கேள்வி கேட்கிட்டிய அப்படின்னு இருக்கும். நம்ம சொல்லிதான் ஆரம்பிச்சோம். தர்பியா என்று சொன்னாலே முழுக்க முழுக்க பயானா இருக்காது. அதுல சில கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்போம், சொல்லுங்க பார்க்கலாம். இறையச்சத்தை நபிகளார் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு ஒரு துவா ஒன்று செய்தார்கள். ஞாபகம் இல்லையா? சரி, நான் சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை நீங்க ஏற்கனவே மனப்பாடம் பண்ணியிருந்தா ஓகே, அப்படி இல்லைன்னு சொன்னா இன்னையிலிருந்து அதை கேட்க ஆரம்பிச்சிருங்க. என்ன துவா நீங்க சொல்லலாமா? சொல்லுங்க, எலும்பு சொல்லுங்க பார்க்கலாம். மைக்கில் சொல்றீங்களா? சொல்லுங்க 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 சொல்லுங்க. ம் ம் இதனுடைய பொருள்? சரி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. நபிகளார் கேட்டார்கள் அல்லாஹ்விடத்தில், இறைவா உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன். எதையெல்லாம் வேண்டுகிறேன்? ஹுதா, நேர் வழி, இந்த சத்திய இஸ்லாம். இஸ்லாத்துல தான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. ஆனாலும் இஸ்லாத்தை மீண்டும் கேட்டார்கள், நேர்வழி அல்லாஹ்ட்ட கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா, இறையச்சம், தக்குவான்னு சொல்றோமா இல்லையா, அதோடைய பொருள், அதோடைய வார்த்தை ஒத்துகா, இறையச்சத்தை. ஒல் அஃபாஃப, தன்னிறைவை, சுயமரியாதையை, ஒல்கினா செல்வத்தை, நான்கு விஷயத்தை ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா ஒத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா, உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன் நேர்வழியை, இறை எச்சத்தை, சுயமரியாதையை, தன்னிறைவை, பொருளாதாரத்தை கேட்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை கேட்போமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க ஒரு தடவை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா ஒத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்துல தக்வாவை கேட்டாங்க. யார் கேட்கிறா? ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தக்வாவை நாம பக்கத்துல தான் போய் நின்ற முடியாது. நபிகளார் அவர்கள் அல்லாஹ்வுக்கு அப்படி பயந்து வாழக்கூடியவர்களா இருந்தாங்க. சில சந்தர்ப்பங்கள் ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்துறாங்க, உங்களை விட நான் அல்லாஹ்வுக்கு அதிகமாக பயப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படி இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தக்குவாவை அல்லாஹ்விடத்துல கேட்டார்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்குவாஹா வ ஸக்கிஹா. ஏராளமான கோரிக்கைகளை ரசூலுல்லாஹ் முன்வைத்துட்டு வராங்க. அதுல இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க, இறைவா என்னுடைய உள்ளத்தை நீ தூய்மைப்படுத்தி, என்னுடைய உள்ளத்துக்கு நீ இறையச்சத்தை தா, இந்த உள்ளத்துடைய பொறுப்பாளர் நீதான் யா அல்லாஹ், அதனால் என்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி, என்னுடைய உள்ளத்துக்கு தக்வாவை தா, இறையச்சத்தை தா என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இளைஞர்களே, இந்த பிரதானமாக இருக்கக்கூடிய தக்குவாவை நாம் அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு மணிப்பொழுதும் ஒவ்வொரு நேரமும் கையேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடிய மக்களாக இருக்கணும். நேரம் குறைவா இருக்கிறதுனால சில முக்கியமான செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். வரலாற்றுல ஒரு சம்பவம் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மன்னர் இருந்தார். ஒரு மன்னர் தன்னுடைய நாட்டை ஆட்சி செய்துட்டு இருந்தார். அப்படி ஆட்சி செய்யக்கூடிய நேரத்துல தன்னுடைய மக்கள்லாம் இறைவனுக்கு எந்த அடிப்படையில பயந்து இருக்கிறாங்க, எப்படி தக்குவாவோடு இருக்கிறாங்க என்பதை சோதிப்பதற்காக ஒரு விஷயத்துல கையில் எடுக்கிறார். என்ன செய்யறாரு? ஒரு மாறு வேடத்துல மக்களை போய் சந்திக்கிறார். அப்படி சந்திக்கும் பொழுது ஒரு இளைஞனை சந்திக்கிறார். நல்ல கவனமா கேட்கணும். ஒரு இளைஞனை சந்திக்கிறார். அந்த இளைஞன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். யாருடைய ஆடு? அவனுடைய ஆடு இல்லை, அது அவனுடைய எஜமானுடைய ஆடு. அவன் வேலைக்கு இருக்கிறான், ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் அந்த இளைஞன். அப்போ இந்த மன்னர் என்ன பண்றாருன்னா, மாறு வேடத்துல போயிட்டு அவரை தெரியாத மாதிரி அந்த இளைஞன்ட்ட கேட்கிறார், இளைஞனே, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆட்டுல ஒரு ஆட்டை எனக்கு நீ விலைக்கு தாவேன் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த இளைஞன் சொல்லுகிறான், இது என்னுடைய ஆடு கிடையாது, இது என்னுடைய எஜமானுடைய ஆடு, நான் வேலை செய்யறேன், அதை நான் மேய்ப்பேன், அதை நான் கவனிப்பேன், பராமரிப்பேன், இது என்னுடைய ஆடா இருந்தா நான் தந்துடுவேன், இது என்னுடைய ஆடு இல்லை, என்னுடைய எஜமானுடைய ஆடு அப்படிங்கிறார். பரவாயில்லை நீ தா, நீ உன்னுடைய எஜமான் வந்து ஆட்டை கேட்டாருன்னு சொன்னா ஆடு காணா போச்சு, ஓனாய் சாப்பிட்டுட்டு போச்சு, சாப்பிட்டுருச்சு அப்படின்னு நீ சொல்லிடலாம் இல்லையா? உனக்கு நான் காசை தரேன், உனக்கு நான் பைசா தரேன், காசு தரேன்ல, ஒரு ஆட்டை மட்டும் தா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த பையன் மீண்டும் சொல்றான், இல்ல தர முடியாது, எஜமானுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்றான். அப்ப உடனே அவர் சொல்றாரு, உன்னுடைய முதலாளி இங்க இல்லல்ல, உன்னுடைய முதலாளி இங்க இல்ல, அவர் வேற இடத்துல இருக்கிறாரு, நீ நினைச்சானே செய்யலாம், இந்த ஆட்டை எனக்கு வித்துட்டு நீ காசை வாங்கிக்கலாமே, உன் எஜமான் தான் இங்க இல்லையே, அவர்கிட்ட நீ இப்படி பதில் சொல்லிக்கலாமே, காணா போயிட்டுன்னு சொல்லிக்கலாமே, சொல்லலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்ப அந்த பையன் சொல்றான், அந்த இளைஞன் சொல்றான், என் எஜமான் இங்க இல்லை, என்னுடைய முதலாளி இங்க இல்லை, ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருக்கிறானே, அவன் பார்த்து கொண்டிருக்கிறானே, என்னுடைய எஜமானனை நான் ஏமாத்திரலாம், என்னுடைய இறைவனை நான் ஏமாத்த முடியுமா? படைத்த ரப்புல் ஆலமீன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறானே, நான் தர முடியாது என்று அந்த இளைஞன் சொல்கிறான். அப்ப அந்த மன்னர் பார்க்கிறார், அவர் என்ன செய்யறாரு, உண்மையிலேயே நம்முடைய மக்கள் இறையச்சத்தோடு இருக்கிறார்கள் என்பதை அவர் விளங்கிக் கொள்கிறார். படிப்படிக்காக இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி காட்டினேன். அன்புக்குரிய இளைஞர்களே, இன்னைக்கு காசு பணம் உலகத்துடைய ஆசாபாசம் இதெல்லாம் பார்த்து மனுஷன் என்ன செய்யறான், மயங்கி விழுந்துடுறான், இறைவனை மறந்து விடுகிறான், இறை பயத்தை பார்க்க முடியவில்லை. உண்மையான இறை பயத்தோடு இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய எஜமானுக்கு பயப்படாம இருந்தாலும் யாருக்கு பயப்படுவாங்க? யாருக்கு? அல்லாஹ்வுக்கு பயப்படுவாங்க. உண்மைதானே? அப்ப இதை நீங்க என்ன செய்யணும், அடிப்படையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம ஊர் கண்ணை மறைச்சிடலாம், என்னுடைய தந்தையுடைய கண்ணை நான் மறைச்சிடலாம், என்னுடைய தாயுடைய கண்ணை நான் மறைச்சிடலாம், ஆனால் அல்லாஹ்வை மறைக்க முடியுமா? அல்லாஹ்வை மறைத்து எந்த தப்பு செஞ்சிட முடியுமா? நீங்க எங்க இருந்து ஒரு தப்பு செஞ்சாலும் சரி, அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். திருமறை குர்ஆனை நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய கண்காணிப்பு எப்படி இருக்கிறது என்பதை பல இடங்களால் சொல்லி காட்டலாம். உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறான். நீங்க யாருக்கு தெரியாதுன்னு நினைப்பீங்க, ஆனால் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். யாருமே பார்க்கலன்னு ஒரு இடத்துல வச்சு தப்பு செய்வீங்க, யாரும் பார்க்கலதான், ஆனால் படைத்த இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற பயத்தோடு நாம் செயல்பட வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதருடைய வரலாற்று சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவர் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை செய்தார். என்ன அறிவுரை செய்தார்? ஏராளமான அறிவுரை செய்கிறார். அதுல பிரதானமான ஒரு அறிவுரை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது, சிறுக்கு மிகப்பெரிய பாவம் என்று இதெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார், என் அருமை மகனே, வானத்துல ஒரு பொருள் இருந்தாலும், பூமியில ஒரு பொருள் இருந்தாலும், அதே மாதிரி ஒரு பாறைக்குள்ள ஒரு பொருள் இருந்தாலும் அதையும் அல்லாஹ் என்ன செய்வான்? வெளியே கொண்டு வருவான். என்ன சொல்றாரு? அல்லாஹ்வை மறைத்து நீ எதுவும் பண்ணிட முடியாது, ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்க, அல்லாஹ் எல்லாத்தையும் அறியக்கூடியவனா இருக்கிறான் என்று தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அறிவுரை செய்தார் என்ற வரலாற்று சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இது படிப்பினை நமக்கு தானே, நமக்கு தானே. அப்ப பிரதானம் என்னது? தக்குவா. அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இறுதியா ஒரு செய்தியை முடிக்கிறேன், சொல்லிட்டு முடிக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு ஹாஷியம் முத்தஸத்தியம் மின் ஹசியத்தில்லாஹ் வ தில்கல் அம்சானு நதுரிபஹா லின்னாசி லஅல்லஹும் யதஃபக்கரூன். உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்ட வசனங்களா கூட இருக்கலாம். இந்த வசனத்தை அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? குர்ஆன் நம்ம கையில இருக்கு, அப்படிதானே? இன்னைக்கு திருக்குர்ஆன் நம்ம கையில இருக்குது. இந்த திருக்குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு எப்படி இருக்கிறது? திருக்குர்ஆனுக்கு நமக்குள்ள தொடர்பு ரொம்ப கேப், மிகப்பெரிய கேப். ஆனா சில நேரங்களை படிக்கிறோம், அல்லாஹ் குர்ஆனை பத்தி சொல்றான், இந்த குர்ஆனை நாம் உங்களுக்கு இறக்கி இருக்கிறோம், மனித சமுதாயத்துக்கு இறக்கி இருக்கிறோம், நேர் வழிகாட்டியாக, நன்மை தீமையை பிரித்து காட்டக்கூடியதாக, உண்மை பொய்யை மிக தெளிவாக சொல்லி காட்டக்கூடிய ஒரு வேதமாக இந்த மனித சமுதாயத்துக்கு நான் அருளி இருக்கிறோம். ஆனால் இதை பெற்ற மனிதர்கள் என்னை பயப்பட மாட்டிருக்கிறான், இந்த உலகத்துடைய வாழ்க்கையில மூழ்கி விடுகிறார்கள், தப்பு தவறுகள் மிகப்பெரிய மோசமான காரியத்தில் ஈடுபடுகிறீர்களே என்று அல்லாஹ் சொல்றான். இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கி இருந்தால், அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கியிருந்தால் அந்த மலை அல்லாஹ்வுடைய அச்சத்தால் வெடித்து சிதறி இருக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா நீங்க உங்களுக்கு நான் இறக்கி இருக்கிறேன், எந்த ஒரு பயமுமே இல்லாம போதையில மூழ்கி இருக்கிறீங்க, காம களியாட்டங்களில் மூழ்கி இருக்கிறீர்கள், தவறுகளில் மூழ்கி இருக்கிறீர்கள், ஏராளமான பாவங்களில் மூழ்கி இருக்கிறீர்களே, என்னப்பா எங்க போயிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் கேட்கிறான். இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கியிருந்தால் அந்த மலை அல்லாஹ்வுடைய அச்சத்தால் வெடித்து சிதறி இருக்கும். அப்ப நம்முடைய நிலை என்ன? பயப்படணும். அல்லாஹ்வுக்கு பயந்து வாழக்கூடிய இளைஞராக நாம் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் வெற்றி பெறலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இளைஞர்களே, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் விசாரணை செய்வான்ல, அந்த விசாரணையில யாரும் தப்பிக்க முடியாது. ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெட்ட வழியில நிர்வாணமாக எழுப்பி விட்டிருப்பான். சூரியன் தலைக்கு மேல வந்து நிற்கும், யாரும் காப்பாத்த மாட்டாங்க. அம்மா நிப்பாங்க, வாப்பா நிப்பாங்க, எல்லா சொந்த பந்தம் நிற்கும். ஆனா எல்லாரும் வெருண்டு ஓடுவாங்க.
யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலை என்ன, அல்லாஹ் எனக்கு என்ன தரப்போறான்னு தெரியாம பயந்து ஓடுவாங்க. அப்ப யாருமே உதவாத ஒரு நாள் அந்த மறுமை நாள், எந்த நிழலும் இல்லாத நாள் அந்த மறுமை நாள். சூரியன் தலைக்கு மேல நிற்கும், வியர்வையில் மனிதர்கள் எல்லாம் மூழ்குவார்கள். அப்படிப்பட்ட தருணத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அரிசிக்கு கீழே நிழலை வைக்கிறான். அந்த நிழல்ல ஒரு சாராரை, சில சாராரை அதில் வைத்து அல்லாஹ் விசாரிக்கிறான். அப்படி ஒரு 7 சாரார்ல ஒரு சாரார் யார் தெரியுமா? கவனமா கேளுங்க. இளமை பருவத்தில் இஸ்லாத்தில் ஊறி திளைத்த இளைஞன். இளமை பருவத்தில் இஸ்லாத்தில் ஊறி திளைத்தவர். ஒரு 18 வயசு 15 வயசு ஒரு இளைஞர் இருக்கான் வைங்களேன், அவனை பார்த்தீங்கன்னா கரெக்டா தொழுகைக்கு வந்துருவான். அவன் வாயில கெட்ட வார்த்தை வராது, பொய் பேச மாட்டான், போதைக்கு அடிமையாக மாட்டான், பக்காவா இருப்பான், பெர்ஃபெக்டா நடப்பான். இப்படி யாரெல்லாம் இந்த இளமை பருவத்தில் இஸ்லாத்துல ஊறி திளைக்கிறார்களோ அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு நாளை மறுமை அல்லாஹ் என்ன செய்றான்? எந்த நிழலும் இல்லாத அந்த மறுமை நாள்ல தன்னுடைய அரிசிக்கு கீழே அல்லாஹ் நிழலை தருகிறான் என்றால் அந்த பாக்கியத்தை நம்ம பெறணுமா வேண்டாமா? பெறணுமா வேண்டாமா? இது உண்மைதான, நடக்க போதா இல்லையா? அப்ப அரிசுக்குரிய அந்த அரிசுடைய நிழல்ல இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஸ்டேஜ் நீ இப்ப இருக்கிறீங்களா இல்லையா, டீனேஜ், இந்த இளமை பருவம். சில பேர் இந்த இளமை பருவத்துக்கு வர இருக்கிறீங்க, சில பேர் இப்ப இளமை பருவத்தில் இருக்கிறீங்க. இந்த இளமை பருவம் போனா திரும்ப வராது. அப்படிப்பட்ட இந்த இளமை பருவத்தை அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய இளைஞனாக நாம் கழிப்போம், வாழ்வோம். அப்படி வாழ்வோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் வெற்றி பெறலாம், நாளை மறுமையில் என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருவான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.